ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு. நம்மளுடைய சேனலில் நிறைய இதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த தடவை இந்த சீசனுக்கு ஃபஸ்ட்டு நல்ல கிழங்கெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் பார்த்தேன், பார்த்தீங்கன்னா கொடி ஃபுல்லாக கிழங்குகள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. நம்ம தோட்டத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இவ்வளோ கிழங்கு விட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கருப்பு கருப்பாக தொங்கிட்டு இருக்கு பாருங்க. இது எல்லாமே இந்த ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு தான். இது கூடவே ஏர் பொட்டேட்டோ கொடிகளும் போயிருக்கு. ஆனால் ஏர் பொட்டேட்டோ வந்து இன்னும் கிழங்கு வர லேட் ஆகும். இப்போ இந்த கொடி ஏர் பொட்டேட்டோன்னு நினைக்கிறேன். இதில் வந்து இன்னும் கிழங்கு வரல. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு தான். பாருங்க, இங்கேருந்து கொடியில் எவ்வளோ கிழங்கு வருது பாருங்க, கொத்து கொத்தா. இந்த இடத்துல இந்த கிழங்குலாம் இன்னும் பெருசாகும். இப்போதான் புது கிழங்கு வந்திருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா அந்த கிளையிலையும் பாருங்க, இது வந்து நம்மளோட அத்தி மரம் தான். இந்த மரம் ஃபுல்லா இந்த கொடிகள் படர்ந்திருக்கு. எல்லா இடத்துலயும் கிழங்கு விட்டுருக்கு பாருங்க. இங்க நின்று பாக்குற இடமெல்லாம் இந்த கிழங்கா தான் இருக்கு. நிறைய நம்ம நடவு பண்ண இடத்துல இருந்து அந்த அடி கிழங்கு நான் தோண்டவே இல்லை. இந்த தடவை அப்படியே விட்டுட்டேன். போன இட தடவையும் இந்த இடத்துல தான் போட்டிருந்தேன். அதை அப்படியே விட்டதுல மறுபடியும் கொடிகள் வளர்ந்து தான் இவ்வளோ கிழங்கு விட்டுருக்கு. அதோட இந்த கொடிகள்ல போன சீசன்ல இருந்து கீழே விழுந்த குட்டி குட்டி கிழங்குகளும் கொடிகள் வளர்ந்து அதுவும் வளர்ந்து போயிட்டு இருக்கு. இப்போ இந்த அத்தி மரத்துல அத்தி இலையை விட இந்த ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கோட இலைகள் தான் அதிகமா தெரியுது. அதிக மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு பாரம்பரிய கிழங்கு ரகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிழங்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you, thanks for வாட்சிங்.